ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று மஹாளய அமாவாசை. இன்று செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறையை பற்றியும் ஏற்றக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான தீபத்தை பற்றியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு முன்பாக இந்த தீபத்தை நீங்க ஏற்றினாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை வளமாகும், கடனும் தீரும், செல்வ வளமும் பெருகும், வருமானம் அதிகரிக்கும். அது என்ன தீபம் அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மகாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு நம்ம செய்வோம். அன்றைய தினம் முன்னோர்களுக்கு உரிய தினம் அப்படின்றதுனால இந்த தினத்துல மற்ற வழிபாடுகளை செய்வதற்கு அந்த அளவிற்கு பிரசித்தமான ஒரு நாளும் கிடையாதுங்க. ஆனா கண்டிப்பான முறையில மற்ற தெய்வ வழிபாட்டையும் நம்ம மாலை நேரத்திற்கு மேல மேற்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மகாளய அமாவாசை அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தின் மூலமாக மகாலட்சுமி தேவி நம்முடைய வீட்டுல நிரந்தரமாக தங்குவாங்க. குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும், செல்வ செழிப்பும் ஏற்படும். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த அமாவாசை திதி நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு நேரம் பத்தரை மணிக்கு மேல பிறந்து இது வியாழக்கிழமை அதிகாலை வேளை பனிரெண்டு மணி முப்பத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குங்க. அப்போ இன்றைய நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கு. பொதுவாகவே அமாவாசை தினத்துல நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இது எல்லாமே கொடுப்போம். மகாளய அமாவாசை அப்படின்றது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமாவாசை. நம்ம முக்கியமா இந்த தினத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். அப்படி நீங்க எப்படி செய்தாலும் சரி, நீங்க தானம் தவறாமல் கொடுங்க. ஐயருக்கும் தானம் கொடுக்கலாம், சில காய்கறிகளும் கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்க தானம் தரும் பொழுது அகத்திக்கீரை, வாழைக்காய், கருணைக்கிழங்கு. அப்படி நீங்க தானம் தரும் பொழுது வாழைக்காய், கருணைக்கிழங்கு முழுமையா தாங்க தரணும். கருணைக்கிழங்கு அதை கட் பண்ணி தரக்கூடாது. அதே மாதிரி வாழைக்காய், சேனைக்கிழங்கு, இஞ்சி, அரிசி, பைத்தம்பருப்பு, நெல், பால், தயிர், கடுகு, சீரகம், மிளகாய், புளி, வாழை இலை, இது எல்லாமே நீங்க கண்டிப்பான முறையில தானம் தரலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால் அந்த கொடுக்கக்கூடிய நேரத்தை பத்தி ஏற்கனவே நான் பதிவுல கொடுத்துட்டேன், அதை பார்த்து நீங்க பயன்பெறுங்கள். மதியம் ஒரு மணிக்கு முன்பாக இந்த தர்ப்பணத்தை கொடுத்துட்டு வந்துருங்க. இப்படி நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு முன்பாக அரச மரத்தடிக்கு சென்று அங்க இரண்டு அகல் vilakku எடுத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்று இரவு மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல இந்த தீபத்தை நீங்க ஏற்ற ஆரம்பிக்கலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு மாலை நேரத்துக்கு மேல செய்யுங்க. குலதெய்வ வழிபாடும் தவறாமல் செய்யுங்க. வீட்டில் மகாலட்சுமியின் படம் இருந்தா எடுத்து துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சுக்கோங்க.
வாசனை நிறைந்த மலர்களை மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக வைத்து வீட்டில் பாடல்களை ஒலிக்கச் செய்யுங்க. குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுங்க. குலதெய்வத்தின் நாமத்தை சொல்லியும் அர்ச்சனை பண்ணுங்க. அடுத்ததா வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போடணும். அப்படி சாம்பிராணி தூபம் போடும் பொழுது அதுல கண்டிப்பா வெண்கடுகையும் இன்றைய தினம் நீங்க சேர்த்து போடுங்க. இது உங்களுக்கு வீட்டில் இருக்கின்ற கண் திருஷ்டியை அகற்றும். அதே மாதிரி அமாவாசை அன்று முக்கியமா மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த தீப வழிபாட்டு முறை கல்லுப்பு தீபம். இந்த தீபத்தை நீங்க ஏற்றுவது எந்த நேரம்னா ஆறு மணிக்கு மேல இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள ஏற்றலாம். அப்படி ஏற்றும் பொழுது என்னென்ன பொருட்களை போட்டு ஏற்றணுன்றதை பார்த்துடலாம். ஒரு அகலமான பித்தளை தட்டு, அப்படி இல்லைன்னா மண் அகல் vilakku, அகலமான இருக்கிற ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பயன்படுத்தாதீங்க. இப்போ அதுல கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைத்து கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் வச்சுக்கோங்க. அதுல ஏலக்காய், லவங்கம், கிராம்பு இது இருந்தா முக்கியமா அந்த அகல் விளக்குல போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் இருந்தாலும் போட்டுக்கலாம். அதற்கு மேல ஒரு அகல் வைத்து சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். பசுனை இல்லைன்றவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துங்க. இந்த தீபத்தை நீங்க பூஜை அறையில மாலை ஆறு மணியிலிருந்து இரவு நேரம் வரைக்கும் முழுவதுமா எரியட்டும். அப்பப்போ நெய்யோ எண்ணெயோ ஊத்திக்கோங்க. அதை ஊற்றிக்கொண்டே இருக்க முடியாதுமா அப்படின்னா தீபம் தானாக குளிர வேண்டும், அப்படியே எரிய விட்டுடுங்க. அப்படி தீபத்தை நீங்க ஏற்றி வைத்து விட்டு அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்பத்தில் வறுமை நீங்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் கல்லுப்புல ஒரு பொருளை மறைத்து வைக்க சொல்லியிருக்கேன். அந்த பொருள் என்ன அப்படின்றது நம்ம பதிவு சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த தீபம் இன்று இரவு முழுவதும் உங்க வீட்டுல எரிந்து கொண்டிருக்கும் பொழுது இதுல சேர்த்திருக்கின்ற மங்களகரமான பொருட்கள் மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய பொருட்கள். அந்த கல்லுப்பு அப்படின்றதும் மகாலட்சுமியின் அம்சமான ஒரு பொருளை வைத்து தாங்க தீபத்தை ஏத்துறோம். அப்போ இது எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நமக்கு வீட்டுல குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் நடமாட்டமும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். தவறாமல் அனைவரும் இந்த தீப வழிபாட்டை மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டும். இன்று அமாவாசை வழிபாடு அன்று நாலு முக்கியமான காய்கறிகளை சேர்த்து நீங்க சமையல் பண்ணணும். அந்த காய்கறிகள் என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல பதிவு இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இது எல்லாமே நீங்க சரியா செய்தினாலே முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். காக்கைக்கு இன்று உணவு வைக்கக்கூடிய சரியான முறை பற்றியும் பதிவுகள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எந்த திசையில வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோக்கு கடைசியில ஆட் பண்றேன். அது ஒவ்வொன்றாக பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். மறுநாள் இந்த கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துல கரைச்சி போட்டுடுங்க.
ஏலக்காய், கிராம்பு, முக்கியமா லவங்கம், பச்சை கற்பூரம், அகல் விளக்கை வைத்து அதற்கு மேல vilakku ஏற்றுனீங்கல்ல, அந்த மங்களகரமான பொருட்களை மட்டும் எடுத்துட்டு வந்து உங்க பணம் வைக்கிற பர்ஸ்லயோ பெட்டிலையோ போட்டு வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். கல்லுப்பை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல மறுநாள் கரைத்து ஊற்றிடுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.